நண்பர்களே, 2019 நடக்க போகிற உலகக்கோப்பை போட்டி வந்து எந்த அணி வந்து ஜெயிக்கும் அப்படின்னு நிறையா முன்னாள் வீரர்கள் வந்து அதிரடியான கருத்துக்கள்லாம் வந்து சொன்னாங்க. அதில் வந்து ஜெயிக்க அதிகமான வாய்ப்பு இருக்க அணிகள்னு பார்க்கும்போது INDIA மற்றும் ENGLAND. இந்த ரெண்டு அணிகளையும் தாண்டி பார்க்கும்போது AUSTRALIA அணி வந்து இருக்காங்க. இப்போ இதை பற்றி வந்து முகமது கைஃப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ENGLAND அணி தான் ஜெயிப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, இந்திய அணியை விட ENGLANDுக்கு தான் ஜெயிக்க வாய்ப்பு அதிகம். ஏன் அப்படின்னா முக்கியமான காரணம் வந்து அவங்களுடைய ஆடுகளம் அவங்களுடைய நாட்டில் நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கூடுதல் பலம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதற்கு முன்னாடி வந்து 4 முறை வந்து ENGLAND உலகக்கோப்பை நடத்தியிருக்காங்க. 4 முறையுமே பார்த்தீங்கன்னா அந்த அணி வந்து கப்பை வந்து ஜெயிச்சது கிடையாது. மேலும் முகமது கைஃப் வந்து அதற்கு என்ன காரணம் சொல்கிறாரு அப்படின்னா, இந்திய அணி வந்து உலகக்கோப்பையை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடணும். சேம் டைம் வந்து INDIA பண்ணணும் அப்படின்னா ENGLAND அணி வீரர்கள் வைக்கக்கூடிய வியூகங்களுக்கு வந்து இவங்க வந்து பதிலடி கொடுக்கணும். அவங்க என்ன மாதிரி வியூகங்களை யூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து எதிர்கொண்டு ENGLAND அணியை தோற்கடிக்கிற மாதிரி வியூகங்களை வந்து இந்தியாவுடைய கேப்டனான விராட் கோலி மற்றும் வீரர்கள் வந்து ஒற்றுமையாக ஒரு டீமாக சேர்ந்து செஞ்சால் மட்டும்தான் இந்திய அணி வந்து போராடி கோப்பையை வந்து ஜெயிக்க முடியும். அவ்வளோ ஈஸியாலாம் இந்திய அணி வந்து கோப்பையை வாங்கிட முடியாது. ENGLAND அணி வந்து கண்டிப்பாக அதற்கு வந்து முட்டுக்கட்டை வந்து போடுவாங்க. அதே மாதிரி AUSTRALIA அணியை நம்ம வந்து குறைச்சி எடை போட முடியாது. AUSTRALIA அணியில் வந்து வார்னர் ஸ்மித் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உலகக்கோப்பை போட்டிக்கு வந்து வார்னர் மற்றும் ஸ்மித் ரெண்டு பேரும் அணிக்கு வந்து திரும்புகிறாங்க. இதனால் AUSTRALIA அணிக்கு வந்து அது வந்து கூடுதல் பலமாக இருக்கும். ஸோ AUSTRALIA அணி மற்றும் ENGLAND அணி இந்த ரெண்டு அணிகளையும் வந்து போராடி ஜெயிச்சா மட்டும்தான் இந்திய அணி வந்து கோப்பையை வந்து கைப்பற்ற முடியும், இந்தியாவுடைய கனவு பலிக்கும் அப்படின்னு முகமது கைஃப் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.